அஸ்ஸலாமு அலைக்கும் friends, welcome to Fathu's Samayal. இன்றைக்கி நம்ம சேனலில் அடை தோசை சூப்பராக எப்படி இன்ஸ்டண்ட்டாக சீக்கிரமாக செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். இதுக்கு நம்ம மூணு மணி நேரம் ஊற வச்சு அதை ஃபர்மெண்ட் ஆக்குறதுக்குன்னு தனித்தனி நேரம்லாம் எடுக்கணும்னு அவசியமே இல்லை. ரொம்ப ஈஸியாக செஞ்சிடலாம். எப்பவும் ஒரே தோசையே சாப்பிட்றோம் அப்படின்ற அலுப்பாக இருக்கிறவங்க கூட இதை ட்ரை பண்ணலாம், செம்மையாக இருக்கும். ஸோ வாங்க இது எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு நான் வந்து ஃப்ளாஸ்கில் தான் இதை ஊற வச்சுருக்கேன். ஸோ மூணு மணி நேரம் ரெண்டு மணி நேரம்னு ஊற வைக்க தேவையில்லை. எல்லா பருப்பும் அப்புறம் ஒரே ஒரு வரமிளகா சேர்த்துட்டு கரெக்டாக ஒரு அரை மணி நேரம் ஃப்ளாஸ்க்குள்ளே நல்லா கொதிக்க கொதிக்க தண்ணி ஊற்றி ஊற வச்சா போதும். ஸோ பாருங்கள், ஹாஃப் அன் ஹவர்லேயே செம்மையாக சோக்காயிருக்கு. இதில் என்னென்ன பருப்பு ஆட் பண்ணியிருக்கேன் அப்படின்னா நாலு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடலை பருப்பு, மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு துவரம் பருப்பு, ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பாசி பருப்பு சேர்த்துருக்கேன். இதோட ஒரே ஒரு வரமிளகா சேர்த்து ஊற வச்சுருக்கேன். கொஞ்சமாக சின்ன துண்டு இஞ்சி, நாலு பல்லு பூண்டு, ரெண்டு கீத்து அளவுக்கு தேங்காவை கட் பண்ணி இதில் சேர்த்துருக்கேன். இதோட ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சோம்பு சேர்த்துருக்கேன். இப்போ இதோட கொஞ்சமாக பெருங்காயத்தூள் சேர்த்து நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இந்த அளவுக்கு கொர கொரப்பாக இருந்தால் போதும், ரொம்ப வந்து பார்த்திங்கன்னா தண்ணி ஊற்றி அரைக்க வேண்டாம். இப்போது வீட்டில் இருக்கும்ல மாவு, ஸோ அந்த மாவில் தான் இதை நம்ம வந்து அடை தோசையாக ப்ரிப்பேர் பண்ண போகிறோம். ஸோ இதுக்கு வந்து ஃபர்மெண்டேஷன் ப்ராசஸ்லாம் இல்லை. வீட்டில் இருக்கக்கூடிய கொஞ்சமாக மாவு இருக்கும்போது இதை மட்டும் அரைச்சி சேர்த்து கொஞ்சமாக மஞ்சள் தூள், தேவையான அளவு உப்பு, நறுக்கி வச்சிருக்கக்கூடிய கருவேப்பிலை, பொடியாக நறுக்கின ஒரு வெங்காயம். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுக்கோங்க. நம்ம தோசை மாவு கரைப்போம் இல்லையா, அதை விட ஒரே ஒரு ஸ்டேஜ் முன்னாடி ரொம்ப கெட்டியமாகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப தண்ணியாகவும் இருக்கக்கூடாது. ஸோ மீடியமான கன்சிஸ்டன்சியில் கொஞ்சமாக தண்ணி அலசி ஊற்றி அந்த ஜாரோட தண்ணியையும் சேர்த்து கலந்து எடுத்துக்கலாம். பாருங்கள், கரெக்டான பக்குவத்தில் ரெடி ஆயிடுச்சு. ஸோ இதை ஃபர்மெண்ட் ஆக்கணும்னு அவசியம் இல்லை, ஆல்ரெடி நம்ம புளிச்ச மாவில் தான் இதை கலந்துருக்கோம். இப்போ கொஞ்சமாக மாவு எடுத்து உங்களுக்கு எந்த அளவுக்கு மெலிசாக வார்க்க பிடிக்குமோ அந்த அளவுக்கு நீங்கள் இதை வந்து வார்த்து எடுத்துக்கலாம். செம்மையாக வருங்க. கொஞ்ச நேரம் வெந்ததுக்கப்புறம் நல்லா எல்லோயிஷ் கலரில் மாறிடும். கொஞ்சமாக நம்ம எண்ணெய் மட்டும் சேர்த்துக்கலாம். பொதுவாக நம்ம அடை தோசை மாவுக்கு இதோட அரிசி சேர்த்து மூணு மணி நேரம் ஊற வச்சு ஆட்டி எடுத்துட்டு அதுக்கப்புறமேட்டு ஃபர்மெண்ட் பண்ணுவோம். ஸோ அந்த ப்ராசஸ் ரொம்ப வந்து லேட் எடுக்கும். பட் இது வந்து ரொம்ப சிம்பிளாக வேலை முடிஞ்சிடும். பாருங்கள், சுற்றிலும் நல்லா பொன்னிறமாகி கிறிஸ்பியாக வந்ததுக்கப்புறம் இதை அப்படியே திருப்பி போட்டுடலாம். நல்ல முருகலான அடை தோசை ரெடி ஆகிடுச்சு. ரொம்ப ரொம்ப சிம்பிளாக இன்ஸ்டண்ட்டாக ரெடி ஆகிடுச்சு. ஸோ கட்டாயம் நீங்களும் இந்த மாதிரி ஒரு மெத்தடில் ட்ரை பண்ணி பாருங்கள். அடை தோசை நீங்கள் எப்பவும் செய்கிற மெத்தடை விட செம்ம டேஸ்டியாக இருக்கும். ஸோ கட்டாயம் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.